வணக்கம். தாய்மொழி அறிவியல் தேடித் தெளியும் தெய்வீகம் எனும் பகுதி இரண்டின் பத்தொன்பதாவது நாளான இன்று தலைப்பு எல்லையறு விஞ்ஞானமும் தெய்வீகமும். வையகம் வைத்துள்ள மெய்யறிதல் மாந்தருள் தையகம் வானளாவ விஞ்ஞான மூப்பு அப்பால் தெய்வீக தேடலுடன் நீட்டு. நாம் வாழ் இந்த வையகத்தின் மெய் தத்துவங்கள் மாந்தரின் பல்வேறு படிநிலையால் விளக்கப்பட்டு வருகின்றன. இதனால் மாந்தரின் அகத்தே உள் தைக்கப்பட்டு தெளிவு வானளாவ மூப்பெய்தும் வண்ணம் இருந்தாலும் அதற்கு முடிவும் உண்டாமோ? அதேபோல மாந்தரின் தெய்வீக தேடலுக்கும் மூப்பே இல்லாதது நீள்வதுதாமே. வையகம் வைத்துள்ள மெய்யறிதல் மாந்தருள் தை அகம் வானளாவ விஞ்ஞான மூப்பு அப்பால் தெய்வீக தேடலுடன் நீட்டு. நன்று.